நம் இந்திய மண்ணில் பிறந்த இரண்டாவது புனிதர், அமல மரியின் கார்மேல் துறவற சபையின் நிறுவனர், ஆன்மீகவாதி மட்டுமல்ல, ஒரு சமூக சீர்திருத்தவாதி, பெண்கள் கல்வி கற்க வேண்டுமென வலியுறுத்தியவர், ஒவ்வொரு தேவாலயம் அருகிலும் ஒரு பள்ளி இருக்க வேண்டுமென குரல் எழுப்பியவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித குரியாக்கோஸ் எலியாஸ் சாவரா. ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித குரியாக்கோஸ் எலியாஸ் சாவரா? பத்தொன்பதாம் நூற்றாண்டு கேரள மாநிலம் ஜாதி போதையில் மதிமயங்கி மனித மாண்பை ஏற்க மறுத்த காலம். சமூகத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், வறுமை, பசி, பட்டினி ஆகியவை எளியவரை பெண்களை திக்குமுக்காட வைத்தது. கல்வி ஏழை எளியவருக்கு ஓர் எட்டாக்கனியாகவே இருந்தது. இந்த சூழலில் நம்பிக்கையின் வெளிச்சமாக உதயமானவர்தான் புனித குரியாக்கோஸ். கேரள மாநிலம் ஆலப்புழா அருகிலுள்ள கைநகரியில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து பிப்ரவரி பத்தாம் தேதி பிறந்தவர்தான் குரியாக்கோஸ் எலியாஸ் சாவரா. ஆறு குழந்தைகளில் கடைக்குட்டியான இவருடைய பெற்றோர் சீரோ மலபார் திரு அவையை சார்ந்த கத்தோலிக்கரான குரியாக்கோஸ் மற்றும் மரியம் தோப்பில் ஆவர். தொடக்க கல்வியை ஒரு இந்து ஆசானிடம் கற்ற இவர் குருவாகும் அழைத்தலோடு பங்கு தந்தையை அணுகி கத்தோலிக்க மறை போதகம் கற்றுக்கொண்டார். தம்முடைய பதிமூன்றாம் வயதில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் குருத்துவ பயிற்சியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஒன்பது அன்று தம்முடைய இருபத்தி நான்காவது வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். துறவு மடங்களை துவங்குதல். பங்கு பணியாளராக சில காலம் மேய்ப்பு பணியாற்றிய குரியாக்கோஸ் குருமடத்திற்கு சென்று அவ்வப்போது கற்பிக்கவும் செய்தார். வெளிநாடுகளில் எத்தனையோ சபைகள் தோன்றியிருக்கிறது. ஆனால் பதினெட்டு நூற்றாண்டுகளாக கிறிஸ்தவம் வேரூன்றிய நம்முடைய இந்திய நாட்டிலிருந்து ஒரு சபை கூட பிறக்கவில்லையே என்ற கவலையோடு புதிய சபையை நிர்மாணிக்கும் தொலைநோக்கு பார்வையோடும் அவர் சிந்தித்தார். அதே கனவோடு இருந்த அருட்தந்தை தாமஸ் பாலக்கல் மற்றும் தாமஸ் பொருக்காரா ஆகியோரோடு சேர்ந்து மன்னானம் பகுதியில் புதிய சபைக்கான முதல் வீடு கட்டும் பொறுப்பை ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் ஆரம்பித்தார். விரைவிலேயே இரண்டு அருள் பணியாளர்களும் இறைவனின் திருப்பதம் அடைந்துவிட்டதால் மூவரின் கனவை குரியாக்கோஸ் முன்னெடுத்துச் சென்றார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து டிசம்பர் எட்டாம் தேதி பத்து பணியாளர்களோடு இணைந்து திருக்குடும்பத்தின் குரியாக்கோஸ் எலியா என்னும் பெயரில் துறவற வார்த்தைப்பாடு கொடுத்தார். அமலமரியின் கார்மல் சபை உதயமானது. சீர்திருத்தங்கள். அமலமரியின் கார்மல் சபை தலைவராக இருந்த குரியாக்கோஸ் தம்முடைய பன்முக பார்வையால் சீரிய திட்டமிடுதலால் திரு அவையின் சிறந்த முன்னெடுப்பாளராக மாறினார். கேரள திரு அவையில் பல்வேறு பணிகளை முதன் முதலில் ஆரம்பித்தவர் இவரே. மண்ணின் மைந்தர்களை கொண்டே உருவான ஆண்களுக்கான முதல் துறவற சபை, முதல் சமஸ்கிருத பள்ளி, இந்திய பெண்களுக்கான முதல் துறவு சபை, முதல் அச்சகம், கிழக்கு சிறிய திரு அவையின் கட்டளை ஜெப புத்தகத்தை தொகுத்து வெளியிட்டது, மலபார் திரு அவைக்கான நாட்காட்டி வெளியிட்டது, முதல் ஜெப புத்தகம் மலையாளத்தில் வெளியானது போன்ற பல பணிகளுக்கு குரியாக்கோஸ் அரிச்சுவடியாக இருந்தார். குறு மாணவர்களுக்கான பயிற்சி இல்லங்கள் மட்டுமல்லாமல் எல்லோருக்குமான தியான இல்லங்களை நிறுவினார். நாற்பது மணி நேர ஆராதனையை ஆரம்பித்தார். அனாதைகளாக விடப்பட்ட ஆதரவற்றவர்களை காக்க உபவிசாலா என்னும் கருணை இல்லங்களை துவங்கினார். எங்கெல்லாம் கோயில்கள் கட்டப்பட்டதோ அதோடு இணைத்து பள்ளிக்கூடங்கள் கட்டவும் ஆவண செய்தார். சமூக சேவை வழியாக இறைவனுடைய திருமுகத்தை எல்லோருக்கும் காண்பித்த குரியாக்கோஸ் கடவுளோடு எந்நேரமும் இணைந்திருந்தார். எல்லாவற்றிற்காகவும் நன்றி கூறினார். தவறுகளுக்காக மனம் வருந்தினார். இவருடைய பணிக்காலத்தில் மர் தாமஸ் ரோக்கோஸ் என்பவர் தாம் திருத்தந்தையின் அதிகாரத்தோடு வந்திருப்பதாக பொய்யான பிரச்சாரத்தால் கேரள திரு அவையில் பிளவை ஏற்படுத்த இருந்த வேளையில் இறைவனுடைய துணையோடும் தைரியத்தோடும் அவரை வெற்றி கொண்டார். புனித குரியாக்கோஸின் ஆன்மீகத்தை நான்கு வகையாக குறிப்பிடுகின்றார்கள். ஆண்டவர் அளித்த எண்ணிலடங்கா ஆசீர்வாதங்களை நினைவு கூர்ந்தார். அதற்காக கடவுளின் அன்பு தீயில் தன்னையே எரித்து கொண்டார். தன்னுடைய பாவங்கள் குற்றம் குறைகளை நினைத்து பார்த்தார். கடவுளின் அன்பு இதயத்தை காயப்படுத்தி விட்டோமே என மனம் வருந்தினார். கடவுளுக்கு நம்பிக்கையாக இல்லாவிட்டாலும் கடவுள் பல சிறந்த வரங்களை தமக்கு தந்திருப்பதாக நம்பினார். அதற்கு பதில் மொழியாக எப்போதும் கடவுளின் அன்பில் தன்னையே கரைத்து கொண்டார். கணக்கிலடங்கா ஆசீர்வாதங்களும் சிறப்பு பரிசுகளும் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டதால் கடவுளை அதிகமாக அன்பு செய்தார். தன்னையே கடவுளின் மக்களுக்கும் தன்னை சுற்றி வாழ்ந்த அனைவருக்கும் பணியாற்ற கையளித்தார். விண்ணக பிறப்பு. ஆன்மீக ஆற்றுப்படுத்துதலும் சமூக சேவையும் செய்த குரியாக்கோஸ் வாத நோயினால் துயருற்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று ஜனவரி மூன்றாம் தேதி இறந்தார். இவருடைய திருவுடல் முதலில் கூனமாவு புனித பிலோமினா ஆலயத்தில் புதைக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் மன்னாநகம் கொண்டு வரப்பட்டு துறவி இல்லத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இந்தியாவிற்கு வருகை தந்த பொழுது இவருக்கு அருளாளர் பட்டம் வழங்கினார். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திருத்தந்தை Francis இவரை புனிதராக அறிவித்து பெருமைப்படுத்தினார்.